3BHK இந்த வாரம் வந்து ஜூலை 4 வந்து ரிலீஸ் ஆகுது. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராம் சாரோடைய paranthu po இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த ரெண்டு படத்தில் படங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். எந்த படம் சூப்பர் படம், எந்த படம் சுமாரான படமாக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்தவரை ரெண்டு படமே தெரி ஹிட் ஆக போகுது. அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி 101% வந்து பார்த்தீங்கன்னா, 100க்கு 101% வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எமோஷனல் ட்ராமா. 3BHK பொறுத்தவரை கதை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இந்த ட்ரைலர்லேயே தெரிஞ்சிச்சு. அப்பாவால் வந்து ஒரு வீடு வாங்க முடியல. வீடுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷன். வீடுங்கிறது என்னன்னா ஒரு நம்பிக்கை. அந்த வீடுங்கிறது ஒரு ஒருத்தருக்கும் அவசியமான ஒன்று. இந்த வீடை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நடுத்தர வர்க்கத்தினர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரால் தான் வாங்க முடியாது, நான் தோத்துட்டேன், ஆனால் என் மகன் ஜெயிச்சிருவான். அவன் மகன் சொல்கிறான் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படிங்கிறப்ப இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து என்னமோ பண்ணி வீடை வாங்கினாங்களா வாங்கலையா? நியாயமான முறையில் வீடு வாங்குறதுங்கிறது பெரிய விஷயம். ஆனால் இவங்க எல்லாம் ஜெயிச்சு வாங்கினாங்களா? அந்த தேவயானி மேடத்தோடைய வீட்டு கனவு எப்படி இருந்துச்சு, சரத்குமார் சாரோடைய வீட்டு கனவு எப்படி இருந்துச்சு, அந்த தங்கச்சியா வர்ற ஒரு கேரக்டர் இல்லையா, அவங்க வீடை பற்றி எவ்வளோ எமோஷனாக இருக்காங்க, இவங்க வீடு வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு சித்தார்த் வந்து எவ்வளோ பயங்கரமாக இருக்காப்புல, இவங்க 4 பேர் சேர்ந்து வீடை வாங்கினாங்களா இல்லையா, அதுதான் கதையாக இருக்க போது. இவ்வளோ பெரிய எமோஷனல் ட்ராமா வந்து பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஏற்கனவே ஒரு பார்க்கிங்னு ஒரு படம் பார்த்தோம். ஒரு வீட்டில் வந்து ஒரு பார்க்கிங் நிப்பாட்டும் போது ரெண்டு பேருக்குள்ள ஈகோ ரெண்டு குடும்பத்தை எப்படி பாதிச்சு எப்படி ஷார்ட் அவுட் பண்ணாங்கங்கிறத அந்த படத்தை சொல்லியிருப்பாங்க. சரியான படங்க. MS Bhaskar, Harish Kalyan வந்து பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஹிட்டான படம். அந்த ரேஞ்சில் தான் நானும் இந்த படத்தை பார்க்குறேன். 3BHK பொறுத்தவரை சரியான எமோஷனல் பயங்கரமாக கனெக்ட் ஆகும் போது அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஓப்பனிங் ஷாட்லேயே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி பூரா வீட்டுக்குள்ளே வருது. அம்மா வந்து அப்படி போடுறாங்க. அவள் வேதனையில் வந்து துடிக்கிறான், இப்படி ஒரு வீட்டில் நம்ம இருக்கோமே, ஏன் நம்மளால வீடு வாங்க முடியாதுன்னு. 7.5 லட்சத்தை கொண்டு போய் அப்பாக்காரர் வந்து அப்பார்ட்மெண்ட் கேட்குற, என்ன 7.5 8.5ன்னு வர்ற, லட்சம்னா வந்து சாதாரணமாக போச்சு. அப்போ 50 லட்சம் 60 லட்சம் கொண்டு வாங்குற மாதிரி அவன் சொல்கிறான் அந்த வீட்டு புரோக்கரு. ஸோ இவ்வளவுலாம் அந்த எமோஷனை வந்து 3 நிமிஷத்துலேயே வந்து நம்மளை வந்து ஃபுல்லாக வந்து உருக்கி எடுத்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். யாருமே வந்து ட்ரெய்லருக்கு கைதட்ட முடியாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எமோஷன். உங்களுக்கு வந்து கமர்ஷியலான சீன்ஸோ எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது நம்மளை ரொம்பவே எமோஷன் பண்ணிடுது. அந்த மாதிரி படம் தான் 3BHK. இதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா paranthu po. Ram சாரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 15 வருஷமா வந்து இந்த சினிமாவில் வந்து ஒரு சக்ஸஸான டேரக்டராக நிற்கிறாரு. ஈவன் வந்து பெரிய ஆர்டிஸ்டை வச்சு அவர் கதையே பண்ணது கிடையாது. சூர்யா நடிச்சதில்லை, விக்ரம் நடிச்சதில்லை, கமல்ஹாசன் நடிச்சதில்லை, விஜய் நடிச்சதில்லை, யாருமே நடிக்காத ஒரு டேரக்டர் இத்தனை வருஷமா இருக்காருன்னா எப்படி இருக்காரு? அவருடைய கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சக்ஸஸ் கொடுக்குற ஸ்டோரியா இருக்குது. ஸ்க்ரீன் பிளே பார்த்தோன்னா அந்த அளவுக்கு பண்றாரு. ஒரு ஆவரேஜான ஹிட் அடிக்குது, படங்கள் வந்து பேசப்படுது. அதனாலதான் வந்து அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் இருக்கிறாரு. அப்பேற்பட்ட டேரக்டரு மிர்ச்சி சிவாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஜாலியான படங்கள் பண்ணவர். கலகலப்பு, என்ன சொல்றது, நிறைய படங்கள் அவருடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக இருக்கும். அப்பேற்பட்ட மிர்ச்சி சிவாவை கூட்டியாந்து ஒரு அப்பா ரோல் பண்ண வச்சு அந்த பறந்து போங்கிற படத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ போராடி இருப்பாருன்னு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை கேரியருடைய பெஸ்ட்டாக மிர்ச்சி சிவாவுக்கு இந்த படம் அமைய போகுது, எந்த சந்தேகமும் இல்லை. ராம் சாருக்கு இந்த படம் வந்து பெரிய புகழை தேடி தரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க இந்த paranthu po படத்துக்கு. ரெண்டு படத்துல நான் எதடா பார்க்கறது, ரெண்டு படமுமே நான் பார்க்க வேண்டிய படம். fdfs எதை பார்க்கறதுன்றது உண்மையிலேயே கன்ஃபியூஷனில் இருக்கேன். வார வாரம் வந்து இந்த போட்டி நடக்கும், ஆனால் எனக்கு கன்ஃபியூஷனே இருக்காது. போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மார்கனா லவ் மேரேஜ் பார்க்கும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா த்ரில்லர் அடிக்ட்டு, அதனால சத்தமே இல்லாமல் மார்கன் போய் fdfs பார்த்துட்டேன். அதுக்கு அடுத்த ஷோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லவ் மேரேஜ் பார்த்தேன். ரெண்டு மேரேஜோடைய ரிவ்யூ, ரெண்டு படத்தோடைய ரிவ்யூவையும் பார்த்தீங்கன்னா நான் 3:30 மணிக்கெல்லாம் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்பேற்பட்ட இவங்க வந்து இன்னைக்கு உண்மையிலேயே சத்தியமாக சொல்றேன், பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்குது. முதல் படமாக FDFSக்கு வந்து நான் எதை பார்க்கறது, பறந்து போவாயா, பறந்து போ பார்க்கறதா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3BH பார்க்கறதான்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த படத்தை பாருங்க ப்ரோன்னு நீங்கள் தெரிஞ்சீங்கன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம் நீங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான கன்ஃபியூஷன். உண்மையிலே சொல்கிறேன், படம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வியல் ஆதாரமாக வச்சு இந்த படங்கள் பண்ணியிருக்காங்க. ரெண்டு படமே மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நினைக்கிறேன். வெற்றி அடையுங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அதனால கண்டிப்பாக சொல்கிறேன் ரெண்டு படம். ஆனால் எனக்கு பர்சனலாக வந்து ராம் சாரை ரொம்ப பிடிக்கும். அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரியா நான் வந்து உட்காந்துருவேன். அது வந்து கற்றது தமிழாக இருக்கட்டும், பேரன்பாக இருக்கட்டும், எந்த படமே சரி, ஒரு மாதிரியா நான் வந்து நர்வஸ் ஆயிடுவேன். என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியா என்ன சொல்றது, மூணு ஆஃப்ல தான் நான் வந்து படத்தை theatre ஐ விட்டே வெளியில வருவேன், கொட்டி தீர்த்துருவேன் ரிவ்யூவில். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. எனக்கு எதை பார்க்கறதுங்கிறது பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படமே வெற்றி அடைங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. நான் கண்டிப்பாக ஜூலை 4 நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்படான் இருக்கேன். ஆனால் எந்த படத்துக்கும் நான் வந்து ஃபேமிலியோட போவேனான்னு தெரியல. இந்த படத்துகளுக்கு வந்து நான் ஃபேமிலியோட போக போகிறேன், அதில் எந்த சந்தேகமே இல்லை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre ஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.